This video sponsored by buymote mobile app. நாம் இன்று பார்ப்பது ஹெல்த்தியான மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் அடை தோசை. அடை தோசை செய்வதற்கு தேவையான பொருட்களை நாம் இப்போது பார்ப்போம். முதலில் துவரம் பருப்பு 100 கிராம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதன் பிறகு கடலைப்பருப்பு 100 கிராம் எடுக்க வேண்டும். உளுந்தம் பருப்பு 50 கிராம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அரிசி 250 கிராம்ஸ் எடுத்துக்கொள்ள வேண்டும். வத்தல் 10 வத்தல் எடுத்துக்கொள்ள வேண்டும். சிறிதளவு வெந்தயம் சேர்த்து வத்தலையும் வெந்தயத்தையும் ஊற வைத்து கொள்ள வேண்டும். நாம் கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, துவரம் பருப்பு, அரிசியை நன்றாக கழுவி எடுத்துக்கொள்ள வேண்டும். இதை 3 மணி நேரம் ஊற வைத்து கொள்ள வேண்டும். 1 டேபிள் ஸ்பூன் சீரகம், 5 பல் பூண்டு, சிறிதளவு கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் சிறிதாக நறுக்கியது 100 கிராம். நாம் அதன் பிறகு ஒரு மிக்சி ஜாரில் அரிசி, கடலைப்பருப்பு, துவரம் பருப்பு, உளுந்தம் பருப்பு சேர்த்து கொள்ள வேண்டும். அதில் தேவையான அளவு உப்பு, 1 டேபிள் ஸ்பூன் சீரகம், வத்தல், வெந்தயம், பூண்டு சேர்த்து நன்றாக அரைத்து விழுதாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அரைத்ததை நாம் ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கொள்ள வேண்டும். ஒரு கடாய் வைத்து வெங்காயம் கருவேப்பிலையை நல்லெண்ணெய் ஊற்றி நன்றாக வதக்கி எடுத்து அரைத்து வைத்துள்ள பாத்திரத்தில் சேர்த்துவிட வேண்டும். அவ்வாறு சேர்த்ததை நாம் நன்றாக தோசை பதத்திற்கு நன்றாக கலக்கி எடுத்துக்கொள்ள வேண்டும். அவ்வாறு நாம் கலக்கி எடுத்துள்ளதை ரொம்ப லேசாக நாம் தோசையாக வார்த்து எடுத்தால் நமக்கு தேவையான அடை தோசை ரொம்ப நல்லது. இந்த அடை தோசை ரொம்ப ஹெல்த்தியான தோசை. சிறிய குழந்தைகளுக்கு கொடுப்பது மிகவும் ரொம்ப நல்லதாக இருக்கும். இதில் நாம் சிறிதளவு முருங்கைக்கீரை கூட சேர்த்து நன்றாக தோசை ஊற்றலாம். அவ்வாறு ஊற்றினாலும் மிகவும் உடம்பிற்கு ரொம்ப நன்றாக இருக்கும். இப்போது நமக்கு தேவையான சுவையான சூடான அடை தோசை ரெடியாக உள்ளது.